கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கடவுள் சூன்யமாக இருக்கும்போது கோயில், கொண்டாட்டம், சடங்கு இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ இன்னைக்கு வந்து அசிங்கமாக ஆயிடுச்சு. இன்னைக்கு இப்போ நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது அசிங்கமாக இருக்குது. கோயில் உள்ள சேர்க்கறது, சேர்க்க மாட்டேன், கருவறை இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. படங்கள்லாம் வந்து வல்கராக இருக்குதுன்ற மாதிரிலாம் இன்னைக்கு. வாழ்ந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் இல்லைங்க, இருந்தாலும் நம்ம கணிக்க முடியும் என்ன நடந்தது அப்படின்னு கணிக்க முடியும். ஒரு மனிதன் வந்து பிறந்துட்டான், வாழ்ந்துங்கிறான், வாழ்கிறான், அவ்வளோதான். சும்மா வந்து ஒரு சாப்பிட்டு விலங்கு மாதிரி நம்ம வாழ்கிறது இல்லை. நம்ம ஏதோ ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டு விட்டு புணர்ந்துட்டு செத்து போகிறது இல்லை. நிறைய நாகரிக வளர்ச்சி அப்படின்னு மேன்மை அடைஞ்சுனே இருக்கிறான். மின்னல் இடியெல்லாம் பார்த்து பயப்படுறான், அதெல்லாம் புரிஞ்சுக்கிறான். அதை குறிப்பாக இன்னொருத்தருக்கு சொல்லிட்டு போகிறான். இந்தந்த காலத்தில் மழை வரும், இந்த காலத்தில் இந்த மாதிரி இருக்கும், மழை வரதுக்கு முன்னாடி மின்னல் வரும், மழை நிற்க போகுதுன்னா வானவில் வரும். இதெல்லாம் வானவிலை பற்றி நிறைய கதைங்கள்லாம் அந்த பக்கம் யூரோப்பிய மதங்களில் கூட இருக்கும். நீங்கள் வானவில் பார்க்குறீங்கன்னா அமைதியாயிடுச்சு அப்படின்ட்டு அடையாளம் போட்டார். மேலும் வந்து மழையில் நான் வந்து உன்னை வந்து சாவடி மாட்டேன்றதுக்காக இது மாதிரி ஒரு கதையாக சொல்லி வச்சுருப்பாங்க. ஏன்னா கதையாக சொல்லிட்டா மனப்பாடம் ஆகிடும், சும்மா சொல்லக்கூடாதுன்றதுனால. இப்போ சூன்யமாக இருக்குது கடவுள், கடவுளை கொண்டாடுறதுக்காக செஞ்சது இல்லை, இது தன்னை கொண்டாடிக்கிறதுக்கு செஞ்சது. ஒவ்வொரு மனிதனும் எப்படிலாம் வாழலாம், எப்படிலாம் கொண்டாடமாக இருந்துக்கலான்ட்டு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி முறையை கையாளுறாங்க. அந்த காலத்துலேருந்தே எந்த காலத்து வரைக்கும் நெருப்பை முட்டி அதை கொண்டாடுறது ஆதிவாசிகளாக இருக்கும்போது, மழையை கொண்டாடுறது. இப்போ மழையெல்லாம் கொண்டாடுறது போய் அது அதுக்கு ஒரு போர்ட்டோபோலியோ போட்டு அதுக்கு ஒரு தெய்வம்னு ஒரு பேர் வச்சிருது. உதாரணத்துக்கு மழைன்னா மழைக்கு ஒரு தெய்வம் வருணன் அப்படின்னு சொல்லி வச்சுது. நெருப்பு ஒரு தெய்வம் அப்படின்னா அது வந்து அக்னி பகவான் மாதிரி. பூதங்கள் அஞ்சுக்கும் அஞ்சு தெய்வங்களை வச்சு சாமியாக கும்பிட்றது. கடவுள் இல்லை, சாமி தெய்வம். இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தெய்வம் வேற, கடவுள் வேற. நிறைய பேருக்கு இந்த புரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா குழப்பத்திலே வச்சுன்னுக்குறாங்க. ரெண்டும் வேறு வேறு, ஒன்றும் கிடையாது. ஸோ வழிபாட்டு முறையெல்லாம் எதுக்குன்னா கொண்டாடுறதுக்கு. நான் நன்றி சொல்லணும்ல ஒரு ஆளுக்கு, அதனால் மழைக்கு நன்றி சொல்கிறதுக்கு ஒரு கொண்டாட்டம் பண்ணணும். ஞாயிறு போட்டுரும், சூரியனை கொண்டாடணும், சூரியனை கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம். அது இஸ்லாத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா குரேஷியன மக்கள் இருந்தாங்க. அவங்க முதல்ல வந்து நெருப்பெல்லாம் கொண்டாடிருந்தாங்க. 300க்கு மேற்பட்ட தெய்வங்களை கொண்டாடிருந்தாங்க. அதெல்லாம் வந்து நபி வந்து தேவையில்லாதது சடங்கு அப்படின்ற மாதிரி அவர் அந்த மாதிரி செயல் செஞ்சுருப்பார். நீங்கள் பார்த்துருக்கலாம், அவங்க மதத்தில் அந்த மாதிரி இருக்கும். ஸோ கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு மனிதன் கோயிலெலாம் கட்டின்னு ஒரு இடம் கொண்டாட, ஒரு சினிமா தேட்டர் இன்றைக்கி நாடகங்கள்லாம் இருக்கிற மாதிரி அன்னைக்கு கேளிக்கையெல்லாம் இருக்கும். அங்கே போனீங்கன்னா பரதநாட்டியம் ஆடுவாங்க, யானையெல்லாம் வச்சுருப்பாங்க, குளம் வச்சுருப்பாங்க, குளிக்கலாம், சுற்றி வரலாம். அங்கே பிரசாதன்ற பேரில் ஒரு ஒரு கோயிலுக்கு ஒரு ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. இதெல்லாம் மனிதன் தன்னை தானே கொண்டாடுறதுக்கு செய்யப்பட்ட அமைப்புகள், கோயில் அமைப்புகள் எல்லாம். நீங்கள் கொண்டாடிக்கலாம், கொண்டாட முட்டுடலாம், கடவுளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. உங்கள் வாழ்க்கை மாதிரி அதோட ஒத்து போகலாம், ஒத்து போகாமல் இருக்கலாம். என்ன சின்ன காலப்போக்கில் நம்மெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகமாகவே மாறி ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளேயே அடைஞ்சு இன்னொன்று நம்ம மதிக்காமல் இல்லை இது கொண்டாடாமல் போயிட்டோம். நான் இப்படி தான் கொண்டாடிப்பேன், அவன் கொண்டாடுற முறை சரியில்லைன்னு சண்டை போட்டுனுக்குறோம். உண்மை அப்படி கிடையாது. தன்னை கொண்டாடிக்கிறது யாருக்கு இஷ்டமோ அவங்கவுங்க இஷ்டத்துல என்ன பண்ணலாம், கொண்டாடிக்கலாம். நான் மாதிரி பூவெல்லாம் போட்டு கொண்டாடிக்கிறேன். சில பேர் அதெல்லாம் போடக்கூடாது, அதுக்கு ஒரு இஷ்டம். கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கோயிலில் இருக்குது. இங்கே போனீங்கன்னா நீங்கள் சுற்றி வரலாம், சிலைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கற்றுக்கலாம், எப்படியெல்லாம் உடல் உறவு வச்சுக்கலான்ற மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்கலாம். அப்போ செயல்பட முடியாத விஷயங்கள் இன்றைக்கி சினிமா ட்ராமா இருந்ததுனால நமக்கு இது அதெல்லாம் சின்னதாக தெரியுது. அன்றைக்கி ஒன்றுமே இல்லாத காலத்தில் வெறும் விவசாயம் மட்டும் பண்ணிட்டு சும்மா உட்காந்துக்காம இந்த மாதிரி அவங்க போதிய நேரங்களில் ஓய்வு நேரங்களில் இந்த மாதிரி கோயிலெலாம் கட்டின்னு சடங்கெல்லாம் செஞ்சுன்னு அதை பற்றி நம்ம எப்படி பிறந்திருப்போம், எப்படி வாழ்கிறோம், எப்படி வாழலாம், எப்படி வாழக்கூடாது, இதுக்கான கதைங்கள்லாம் எழுதி வச்சு இதை சிற்பங்களாக வடித்து கோயிலாக வச்சு எல்லாரும் கொண்டாடுகிறாங்க. அவ்வளோதானே தவிர அதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு மனிதன் தன்னை கொண்டாடுவதற்காக செய்யப்பட்டது தான் மதம். மத ஒழுக்கம்னா என்ன அப்படின்னா கொண்டாட்டத்துக்கான ஒரு ஒழுக்கம், அவ்வளோதான். இப்போ என்னன்னா நான் இப்படி தான் கொண்டாடுவேன், இதுதான் சரின்றது தான் இங்கே பிரச்சனை. கொண்டாட்டமாக இருக்கிறது யாருன்னா எப்படின்னா கொண்டாடிக்கலாம். ஏன்னா அவரை மாதிரி ஒரு மாதிரி நம்ம கொண்டாட மாட்டோம். இப்போல்லாம் மாறி தான் வரும். இப்போ கேக்கு வெட்டுறது நம்மளும் தானே செஞ்சுக்கிறோம், உலகம் முழுசமாக செஞ்சுக்கிறாங்க. இதில் வந்து மதமே இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ கொண்டாட்டத்துக்கு என்ன ஆகிட்டோம்னா வழிகள்லாம் வந்துச்சு, டெக்னிக்கலாக நம்ம வளர்ந்துட்டோம். வளர்ந்துட்டு போயிட்டு கொண்டாடுறதுக்கு நிறைய வழிகள்லாம் ஆயிடுச்சு. இப்போது எல்லாருமே பப்புக்கு போகிறோம் கொண்டாடுறதுக்கு தான். அன்றைக்கி கோயில் போய் கொண்டாடினா எல்லாருமே கிளப்பெல்லாம் வச்சுன்னுக்குறோம். ரிக்ரியேஷன் கிளப்லாம் நிறைய வந்துச்சு, லைன்ஸ் கிளப் இது மாதிரி நிறைய எல்லாம் வந்துச்சு, ஸ்விம்மிங் பூல்லாம் வந்துச்சு. இது மாதிரிலாம் போய் கொண்டாடுனுக்கிறோம்ல. அதுதான் அந்த காலத்துலேருந்தே நந்தினு இருக்குது. அதனால் கோயிலுங்களெல்லாம் நீங்கள் முரண்பட வேண்டியதில்லை. அது கொண்டாட்ட களம். அது கொண்டாடுறதுக்கு வந்து ஒரு சந்தர்ப்பம், கொண்டாடுறதுக்கு ஒரு வழிமுறை. நான் இப்படி தான் கொண்டாடுவேன் அப்படி நின்று இருக்கு. ஒரு நாமம் போட்டு கொண்டாடுவார், பட்டை போட்டு கொண்டாட மாட்டார். பட்டை போட்டு கொண்டாடுவோம் நாமம். நான் சொல்கிறேன் எல்லாத்தையும் செஞ்சுக்கலான்றேன் நான். என்னை நீங்கள் பார்க்கலாம், என் வீடியோலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லா மாதிரியான மாதிரியும் பண்ணி வச்சுருப்பேன் நான். அவசியம் இல்லை. அது கொண்டாட்டம் தானே புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் முரண்படவே வேண்டியது இல்லை. யார் யார் கொண்டாட்டம் பண்ணும்போது அடுத்தவங்களுக்கு வழி இல்லாமல் இருந்தால் நல்லது. நான் கொண்டாடுறேன்ற பேரில் ஆறுனு கட்டி மற்றவங்களை தூக்கத்தெல்லாம் கழிச்சோம்னா தப்பு. நான் கொண்டாடுறன்ற பேரில் என் மொழி புரியாத இடத்துல வந்து இன்னொரு மொழியை வந்து இறக்குமதி செய்யும்போது கொண்டாட்டம் தப்பாயிடுது. இப்போ ஒருத்தர் கொண்டாடுறாரு, சமஸ்கிருதத்தை தான் சரின்றாரு, நான் தமிழ் பேசுகிறேன், எனக்கு புரியாது இல்லை. அது மாதிரி எங்கேருந்தோ இறக்குமதி செய்யப்பட்டதெல்லாம் இது வந்து என் கொண்டாட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணும்போது தான் தப்பு. பட் அவங்கவுங்க கொண்டாட்டம் அவங்கவுங்களுக்கு சரிதானே, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ கடவுளுக்கும் உங்கள் கொண்டாட்ட மனநிலைக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த நூல்கள், மத நூல்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா கொண்டாடுறதுக்கான வழியை சொல்லுது. கொண்டாடுறதுக்கான வழியை சொன்னாலும் கூட இப்படி தான் சரின்னு சொல்லும்போது இன்னொன்று தப்புன்னு ஆயிடுது. இதனால தான் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுனுக்குறாங்க. அவங்க கடவுள் புரிஞ்சவங்க கிடையாது.
கடவுள் வெற்றிடம்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் புக்கோ நூலோ வேதமோ எந்த சடங்கோ தேவையே இல்லை. ஈஸி. கடவுள் எப்படி இருக்குன்னா வெற்றலையாக தான் இருக்குது, எங்கம்மா இருக்குது, அது இல்லாத இடம்லாம் இல்லை. எல்லா மதத்துலேயும் அது ஆழமாக படிச்சுன்னு போனீங்கன்னா புரிய வரும். மதம் எதுக்குன்னு புரியாது தான் சண்டை போட்டுனுக்குறோம். மதம் எதுக்கு புரிஞ்சிச்சிங்களா? கொண்டாடுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம். எப்படி கொண்டாடிக்கலாம்? டான்ஸ் ஆடி கொண்டாடிக்கலாம், எகிரி குச்சி கொண்டாடிக்கலாம், முட்டி போட்டு கொண்டாடிக்கலாம். அப்படி தானே? யார் இஷ்டம்? என்னன்னா எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான் அவன் பேச்சு அவன் மாதிரியே நான் கொண்டாடுவேன்ற போது தான் தப்பா. அது பேர் கொண்டாட்டம் கிடையாது. ஒரு இலக்கணம் வகுத்துட்டு நடந்தீங்கன்னா அது பேர் என்ன கிடையாது, நடக்கிறது கிடையாது. நீங்கள் நடங்க, எப்படியெல்லாம் நடக்கலாம். டான்ஸ் ஆடினு நடங்க, ஒரு கால் முன்னாடி வச்சு ஒரு கால் முன்னாடி வச்சு டான்ஸ் ஆடி நடங்க, போய் போய் ஒரு 4 ஸ்டெப் முன்னாடி வச்சு 2 ஸ்டெப் பின்னாடி வச்சு நடங்க, உங்கள் விருப்பம். ஆனால் மதம் என்ன சொல்லுதுன்னா கோடு போட்டு அது மேலே நடந்து, அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனை. ஸோ நம்ம ரெண்டு பேருக்கும் பிரச்சனையே இல்லை. எங்கே பிரச்சனை பாருங்களேன், நீங்கள் ஒரு புக்கை படிச்சு நான் ஒரு புக்கை படிச்சு தான் சண்டை போட்டுனுக்குறோம். கடவுள் சூன்யம். உங்கள் விருப்பம் என் விருப்பம்னு புரிஞ்சிச்சானா? என் வீடு எப்படி கட்டிக்கலாம் என் இஷ்டத்துக்கு, உங்கள் வீடு எப்படி கட்டிக்கலாம் உங்கள் இஷ்டத்துக்கு. பிரச்சனை இல்லை தானே, இடம் தனித்தனி தானே. இப்படி கட்டினா தான் வீடுன்னும் போது தான் பிரச்சனை. அதனால் மதங்கள்லாம் கொண்டாடுறதுக்கு சரியா? கோயிலில் போய் கடவுள்லாம் தேடாதீங்க, கொண்டாட்டத்தை தேடுங்க. எங்கேயும் போனாலுமே எந்த மதமும் என்ன தான் சொல்லி கொடுத்துனுக்குதே. அவன் 5 வேளை தொழுது கொண்டாடுன்றான், ஒருத்தன் 6 வேளை தொழுது கொண்டாடுன்றான், ஒருத்தன் ஆடி மாதம் கொண்டாடுன்றான், ஒருத்தன் புரட்டாசி மாதம் கொண்டாடுன்றான். அப்படி தானே? எல்லாம் எதுக்கு? இப்படி புரிஞ்சுங்க, கொண்டாட்டத்துக்குன்னு புரிஞ்சுங்க, சண்டை வராது. அவர் அந்த நாள் தான் கொண்டாடுவார். நான் என்ன சொல்கிறேன், எல்லா நாளும் கொண்டாடுன்றேன். நான் உங்கள் விருப்பம், நீங்கள் அந்த டைம் தான் கொண்டாடணும்னா கொண்டாடிங்க, இப்படி தான் கொண்டாடி பண்ணாலும் கொண்டாடிங்க, அது உங்கள் விருப்பம் தான். நான் அதுதான் முரண்படுறாங்க நிறைய பேர் நான் பேசும்போது. அவங்க கொண்டாட்டம்னு புரிஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.